Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, காலையில் டிஃபனு, பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு, மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், உளுந்து கஞ்சி வச்சுருக்கேன் பசங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து கருணக்கிழங்கு வேக போட்டு வச்சுருக்கேன். குடமிளகா ரைஸ் செஞ்சுட்டு கருணக்கிழங்கு வறுத்து கொடுத்துடலான்னு சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு குழம்பு ரெடி பண்ணிக்கலான்ட்டு சாதம் வேக போட்டிருக்கேன். இப்போ வந்து எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாதமும் கொஞ்சம் வேகணும், கருணக்கிழங்கு வேகணும், இது ஒரு கொதி வரணும். அதுக்குள்ளே நான் குடமிளகாக்கு ரைஸுக்கு ஆனியன்லாம் கட் பண்ணிவிட்டு வந்துடுறேன். ஒரு பக்கம் வேகட்டும். இதுக்கு நான் மசாலாவும் ரெடி பண்ணிக்கிறேன். இது மசாலா ஒன்றும் கிடையாது, மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வேணுன்னா பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். ஓகேவா? வேகட்டும். நல்லா மாவு கிழங்கு தான் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு வாரம் ஆகுது. ஏன்னா கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிடிக்கரணை எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு வந்தோடனே செய்யக்கூடாது, ரொம்ப அரிக்கும். ஓகேவா? இப்போ வேகட்டும். இப்போ நம்மளுக்கு சாதமும் வெந்துருச்சு. சாதத்தை வடித்து விட்டுடலாம். கஞ்சி வந்து நான் சிம்மில் வச்சுருக்கேன். ஓகேவா? பசங்களுக்கு ஊற்றி ஆற வச்சிடலாம். கொடுத்துடலாமா? நம்மளுக்கு கருணக்கிழங்கும் வெந்துட்டுருக்கோம். ஆற வச்சு மசாலா போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சு மசாலா போட்டுடலாம். குடமிளகா சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு ஒன்றரை வெங்காயம், வெறும் வெங்காயம், குடமிளகா, உப்பு கொஞ்சம் வேணால் கரம் மசாலா போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அப்படியே சாதத்தை மிக்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குடமிளகா மட்டும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பசங்க வந்து எடுத்து போட்டுருவாங்க. அதுக்காக இந்த பக்கம் வந்து கருணக்கிழங்கு வறுக்க அப்படியே சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாதி வதங்கிடுச்சா, ரெண்டு குடமிளகா நல்லா பெருசு பெருசாக என்ன, ஏன்னா இது குடமிளகா பொரியல் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவனுங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம் பொரியலுக்கு. இப்போ இதுலேயே வந்து உப்பு சேர்த்துக்கலாம் குடமிளகாக்கு. ஏன்னா இது முக்கால்வாசி தான் குடமிளகா வேகணும். ஓகேவா? உப்பு, மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள். அப்படியே சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் தோசைக்கல் வேறு நல்லா சூடாயிடுச்சு, மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அரிக்குதுன்னா லெமன் கொஞ்சம் பிழிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா புளி தண்ணி இருக்குது பாருங்கள், அது சேர்த்துக்கோங்க. நான் பெரும்பாலும் சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா கிழங்கு நான் கட் பண்ணும் போது நல்லா சாஃப்டாக நறுக்கு நறுக்குன்னு துண்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பழைய கிழங்கு, அறுக்கவே முடியாமல் ஒரு பிங்க் கலரில் இருக்கும் பாருங்கள், அது வந்து புது கிழங்கு. அந்தமாரி வாங்க மாட்டேன் நான். இப்போ ரோஸ்ட் ஆகட்டும். வந்து கருணக்கிழங்க திருப்பி விட்டுடலாம். எவ்வளோ தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சா கூட போகிற நேரத்துக்கு நம்மளுக்கு டைம் ஆகிடுது. சாதத்தை வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. இப்போ குடமிளகாவை பார்த்துடலாம். குடமிளகா வந்து ரொம்ப வேக வைக்க வேணாம், பாதி வெந்தால் போதும். பாதிக்கும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இவனுங்க ரொம்ப நறுக்கு நறுக்கு வீட்டில் என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிடலாம், ஸ்கூலில் வந்து எடுத்து எடுத்து வச்சுருவானுங்க, அதுக்காக சொல்கிறேன். ஆனால் குடமிளகா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இவனுங்க சாப்பிட மாட்டானுங்களே.
நம்மளுக்கு குடமிளகா நல்லா இங்கே பாருங்கள், இது போல் இருந்தால் போதும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி இவ்வளோ இருந்தால் போதும் அவனுங்களுக்கு மிக்ஸ் பண்ண. இதை ஆற வச்சுடுங்க. இது ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அந்த பக்கம் வந்து கருணக்கிழங்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு, தெரியுதா? அதனால் எடுத்துடலாம். இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சு. அதுக்குள்ளே நம்மளுக்கு சின்ன சின்ன வேலைங்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிடலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பீன்ஸ் பொரியல், கோஸும் பச்சை பருப்பு போட்டு பொரியல். தேவைப்பட்டால் அப்பளம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன் இருக்கிற டைமில். இப்போ இவனுங்களுக்கு சாப்பாடை கிளறி அமுச்சிட்டோன்னா நம்மளுக்கு டைம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நான் எடுத்துடுறேன். குடமிளகா ரொம்ப நல்லது பல்லுக்கு, கால்சியம் சத்து அதிகம் இருக்குது குடமிளகால் குடமிளகால. இப்போ இருக்கிற பசங்க சாப்பிட மாட்டுறாங்க. இப்போ ஆற வச்ச சாதத்தை சேர்த்தலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஓகேவா? அதேமாரி குடமிளகா வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது. எண்ணெயும் அவ்வளோவா இல்லை, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாப்பாடை கட்டிடலாம். இப்போ பசங்களுக்கு சாப்பாடு கட்டியாச்சு. குடமிளகா சாதம், கருணக்கிழங்கு வறுவல். ஸ்நாக்ஸுக்கு வந்து மிச்சர் கேட்டாங்க, அதனால் மிச்சர் வச்சுருக்கேன். ச பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வரைக்கும் சாதம் அரிசி கழுவி போட்டிருக்கேன். புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பக்கம் கோஸ் பொரியல். ஸ்கூலுக்கு கிளம்பும் போது சின்ன சின்ன வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டேன். பாருங்கள், கோஸ் கட் பண்ணி வச்சாச்சு. புளிக்குழம்புக்கு வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளிக்குழம்புக்கு பூண்டு பூண்டு சின்ன வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பீன்ஸ் பொரியலுக்கு கட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம சமைக்க போகிறோம். ஓகேவா? இப்போ எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதை போட்டு வெண்டைக்காவை ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம புளிக்குழம்பு வச்சுக்கலாம். அப்போ தான் சாப்பிடும் போது ஒட்டாமல் இருக்கும். இந்த பக்கம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து கோஸ் பொரியல், பச்சை பருப்பும் கோஸு பொரியலுக்கு நல்லா அப்படி வதக்கிட்டு நீங்கள் வைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றுனாலும் சரி, இல்லைன்னா தேங்காய் பாலாக ஊற்றும் போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம ஊற்றும் போது தேங்காவாக ஊற்றுறோமா எப்படின்னு தெரியல, அப்போ பார்க்கலாம். இப்போ கோஸுக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். கொஞ்சமாக கடுகு, சீரகம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோன்னே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். ரொம்ப சிம்பிள் சமையல் தான், ஈஸியாக முடிஞ்சிடும். நல்லா புளிக்குழம்புக்கு கோஸ் பொரியலும் பீன்ஸ் பொரியலும் சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே வந்து குழம்புக்கு ஏற்ற மாரி தான் பொரியலே ரெடி பண்ணுவேன். அப்புறம் தான் அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் நான்வெஜ்ஜு நான்வெஜ்ஜும் சாப்பிட்ணும். அப்படி நான்வெஜ்ஜு சாப்பிட்டா கூட நான் வாரத்தில் ரெண்டு நாள் தான் எடுப்பேன். பொதுவாகவே ரொம்ப எடுக்க மாட்டேன். மிச்ச நேரம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லாக வெஜ்ஜு தான். பச்சை பருப்பு இதுக்கு நீங்கள் தேங்காய் துருவல் வேணும்னா வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா பச்சை பருப்பு போட்டிருக்கனால அதுவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் எதுக்கு சேர்க்குறேன்னா பசங்க சாப்பிட்றனால தான் தேங்காய் கொஞ்சம் சேர்த்துப்பேன். வாரத்தில் ரெண்டு நாள் எடுப்பேன். நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தானே வீடியோ போடுறோம். உங்களுக்கு வாரத்தில் அதுவே வந்து ரெண்டு நாள் வந்துடுது. ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வெஜ்ஜி வரனால நான் டெய்லியுமே வந்து நான்வெஜ்ஜு செய்கிற மாரி தெரியுது போல இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி. மோஸ்ட்லி வந்து நான் புதன்கிழமை கூட முதல்லலாம் எடுக்க மாட்டேன்.
காலையிலே சாப்பாடெல்லாம் கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வேலை இருக்கும், கண்டிப்பாக தைக்கிற வேலை இருக்கும். காலையிலே முடிச்சுட்டு அவனுங்க கிளம்பும் போதே எட்டே காலுக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு, எங்கள் வீட்டு கோயில் பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வந் வரும்போது ம மணி வந்து எப்படியும் ஒம்போதே கால் அப்படி ஆகிடும். வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வெட்ட வேண்டியதை வெட்டிட்டு அப்படியே தைக்க உக்காந்துடுவேன். கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா இந்த இது போல் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். இப்போ புதுசாக நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் வந்திருக்கவங்க கேட்குறாங்களா என்னன்னு தெரியல, அதனால தான் நான் இப்போ சொன்னது. ஓகேவா? காய் வந்து பாதி வெந்த பிறகு தான் வந்து நம்ம உப்பு சேர்க்கணும். நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்க, எப்பயுமே காய் சேர்க்கும் போது நிறைய இருக்கும், வெந்து வந்தோடனே உங்களுக்கு பாதியமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம நிறைய உப்பு சேர்த்துருவோம். அதனால் வெந்து பாதி வெந்த பிறகு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காவை எடுத்துடலாம். புளிக்குழம்பு வந்து புளிப்பாக புளிக்குழம்புன்னு எப்படி பேர் வந்தோன்னா புளிப்பு அதிகமாக இருக்குன்னு வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நான் புளிப்பு ரொம்ப சேர்க்க மாட்டேன். இந்த கல்யாண வீட்டிலலாம் வந்து புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் வாயில் ஒரு ஒரு கல்யாண வீட்டில் வந்து சூப்பராக இருக்கும், புளிப்பே தெரியாத மாதிரி வைப்பாங்க. எனக்கு அந்த மாரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் பிடிக்காது. புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளிக்குழம்புன்னு நிறைய புளியை ஊற்றிட்டு அது என்னமோ புளியை நான் அவ்வளோவா ரொம்ப சேர்க்க மாட்டேன். பாருங்கள், வெண்டைக்காவை வதக்கி எடுத்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாக இருக்குது, வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் வந்து சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன், ஒரு கட்டி பூண்டு, ஒரு ரெண்டு கை சின்ன வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. சாதம் வேறு வெந்துருச்சு, நான் வடித்து விட்டுறேன்.
வெங்காயம் பாருங்கள், பாதி வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு தக்காளி, பழையபடியே தக்காளி ஒன்றரை கிலோ நூறுரூபான்னு வந்துடுச்சு. மழை பெஞ்சதில்லை, அதனால் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. தக்காளியோட பச்சை வாசனை போட்டோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கோஸு வெந்து வந்திருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நான் சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை பருப்பு இருக்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், கோஸ் ரெடி ஆகிடும். இப்போ வந்து நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம வெண்டைக்காய் வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். நம்மளுக்கு கோஸும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிணத்துல மாற்றிக்கலாம். ஓகேவா? மூடி வச்சிடலாம். இப்போ இந் இந்த பக்கம் வந்து நல்லா நம்ம வெண்டைக்காய் வதக்கந்த சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடயே இப்போ வந்து காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம அடுத்தது பீன்ஸ் பொரியல் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் அப்பளமும் பொரிச்சுக்கலாம். ஓகேவா? நான் தேங்காய் வந்து தேங்காய் பாலாக ஊற்ற போகிறது கிடையாது, அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். அரைச்சி சேர்க்கும் போது நைட்டு டிஃபனுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இது ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். இப்போ வந்து புளி புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அரைச்ச தேங்காய் இதுலேயே தண்ணி சேர்த்து இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை.
துணி அந்த
ஓகேவா?
அங்க ஒண்ணுமே இல்லை, அங்க ஒண்ணுமே இல்லை. அது அண்ணி எடுத்து கொடுத்த துணி தான் இருக்கு. அண்ணி அப்பயே டவுட் வந்துச்சு, ஏன் ஆயா அந்த பக்கம் போகவே இல்லை உங்களுக்கு?
கொஞ்சம் உப்பு, தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா திட்டமாக கலக்கி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம்.
அதுக்கு அங்கே வெளியே எனக்கு தெரியாது எப்படி இருக்குன்னு.
அப்பளத்தை வறுத்துக்கலாம்.
நம்ம வந்து அந்த ஆள் மட்டும் கொஞ்சம் இது பண்ணி கொடுத்தோம்.
ஏன்னா புளிக்குழம்புக்கு அப்பளம் வறுத்தா தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து நாவம் இல்லாமல் தூதுவளை ரசத்தை ரெடி பண்ணிட்டேன். இந்த ஸ்டவ்வில் வச்சுருக்கேன்.
ஒரே தங்கச்சி தான் நினைச்சேன்.
ஏன்னா ஒரே சளியாக இருக்கா எல்லாருக்கும், கிளைமேட் வேறு சரியில்லை. அதனால் தூதுவளை ரசம் கொஞ்சோண்டு வச்சேன்.
Okay sir.
அப்பளம் வறுத்தாச்சு. நல்லா குழம்பு பாருங்கள், நல்லா மலர்ந்து சூப்பராக திக்காயிடுச்சு. அப்படியே சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஓகேவா? இந்த பக்கம் வந்து நம்ம பீன்ஸ் வந்து பொரியல் பண்ணிக்கலாம். வெறும் சீரகம் போட்டு தான் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கட் பண்ண பீன்ஸு. நான் வந்து தூதுவளையை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு எப்பயும் போல் வந்து புளி ஊற்றாமல் ரசம் வச்சுருக்கேன். ஒரு ஒருத்தவங்க புளி ஊற்றாம தான் வைப்பாங்க. எங்கள் அம்மாலாம் வந்து புளி ஊற்றாம தான் வைப்பாங்க தூதுவளை ரசம். அப்போ தான் வந்து தூதுவளை வந்து சரியாக போய் வேலை செய்யும்னுவாங்க. அதுக்கு தக்காளி வந்து தூதுவளை அரைக்கும் போது ஒரு தக்காளியை போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து காய் வேகட்டும். குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணணும். அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பக்கம் வந்து தூதுவளை ரசமும் மலரப்போகுது. ஸோ பாருங்கள், குழம்பு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பீன்ஸுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு பீன்ஸ் தான் ரெடி ஆகணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி மிளகாத்தூள் வாசனை போகணும். தேங்காய் துருவல் இருந்ததுன்னா தண்ணி வற்றின பிறகு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. அப்போ கூட மலர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு பீன்ஸும் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தேங்காய் இல்லை, அதனால் நான் அப்படியே தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணால் மறந்துடாதீங்க. பாய்.